பற்றினேன் உன் பாதத்தை வெற்றியை தரும் திருச்செந்தூர் வேலவா நீயே துணை. பெற்றெடுத்த அன்னைக்கும் தத்தெடுத்த தமிழுக்கும் வாழ்வந்த ஜோதிடத்திற்கும் முதற்கண் வணக்கம். ஜோதிட நண்பர்கள் குழுவில் பயணிக்கும் அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நம்ம குழுவில் ஒரு பட்டிமன்றம், அதாவது பரிகாரத்தின் மூலம் தனி மனித வாழ்வில் மாற்றங்கள் வருமா வராதா அப்படிங்கிறக்கான தலைப்பு. இதில் பரிகாரத்தின் மூலம் தனி மனித வாழ்வில் மாற்றங்கள் வருவது இல்லை அப்படிங்கிற தலைப்பில் அடியேன் வடிவேல் ஈரோட்டிலிருந்து பேசுகிறேன். இந்த தலைப்பு பட்டிமன்றத்துக்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் திரு குமரனையா அவர்களுக்கும், பரிகாரத்தின் மூலம் மாற்றம் உண்டு என்று பேச இருக்கும் என்னை எதிரணி சொந்தங்களுக்கும், பதிகா பரிகாரத்தின் மூலம் மாற்றம் இல்லை என்று பேசக்கூடிய எனது அணி சொந்தங்களுக்கும் முதற்கண் வணக்கங்களும் நன்றிகளும். பரிகாரத்தின் மூலம் தனி மனித வாழ்வில் மாற்றங்கள் இல்லை அப்படிங்கிற விஷயத்துக்கு நான் வரேங்க. எந்த ஒரு ஜாதகமும் தனி மனிதமும் ஒரு பிறவி பயனை அனுபவிக்கே வந்து பிறந்திருக்கிறாங்க இல்லைங்களா? அவனது கர்ம வினை பிரகாரம் தான் அவன் அவனுடைய வாழ்க்கை முறை, அவனுக்கு நடக்கும் திசாபுத்திகள் எல்லாமே அப்படிதான் அமைஞ்சிருக்கும். இதுல எங்க போய் இவங்க பரிகாரம் செஞ்சு அவங்க வாழ்க்கையை முன்னேற்ற போறாங்க? இன்னைக்கு நம்ம வாழ்ற இந்த பொருளாதார டாலர் உலகத்துல எல்லாரும் காசு, பணம், பொன் பொருள் இதை தான் வந்து பெருசா மீன் பண்றாங்களே தவிர உண்மையான வாழ்க்கையை யார் வாழ்றாங்கன்னு கேட்டால் இங்க யாருமே கிடையாது இல்லையா? அப்படி இருக்க பட்சத்துல இவங்க பரிகாரம் பண்ணி வாழ்க்கையில முன்னேற்றிடுவாங்களாமா? ஐயா, நிறைய பேர் முன்னாடி பேசுனவங்க எல்லாம் வந்து பரிகாரம் பண்ணா அது கிடைச்சிரும் இது கிடைச்சிரும், எதுவுமே கிடைக்காது. ஒருத்தருக்கு ஏழாம் இடம் கெட்டு போச்சு அப்படின்னா அவங்க வந்து விதி வில இந்த மாதிரி பெண்ணை எடுத்துக்கிட்டாங்கன்னா சரியா க அமைஞ்சிரும் அப்படின்னு சொன்னாங்களாமா. இதை நான் முதல்ல சொல்றது என்னன்னா, ஜோதிடத்துல விதிகள் இருக்கும்போது விதி விலக்குகளும் இருக்கு இல்லையா? அப்போ ஜோதிட விதிகளை மட்டுமே போகாம விதி விலக்குகளின் அடிப்படையில் வாழ்க்கையை ம அமைச்சுக்கிறத போய் இவங்க பரிகாரம்னு சொல்றாங்க. ரெண்டாவது, இவங்க பரிகாரம்னு சொல்றது என்னன்னா, கோவில்களுக்கு போயிட்டு வந்தா அது வழிபாடு, அதை போய் பரிகாரம்னு சொல்றாங்க. அது எப்படி பரிகாரமாகும்? வழிபாடு என்பது வேறு, பரிகாரம் என்பது வேறு இல்லைங்களா? அப்போ ஒரு விஷயம் நடக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்த இவங்க இப்போ ஒரு விஷயம் இவங்க வந்து ஆக்டிவேட் பண்ணி நீங்க சொல்ற மாதிரி ஒரு கோவிலுக்கு போயிட்டு அது நடக்க வச்சுட்டான் அப்படின்னு சொன்னாங்கன்னா, நான் ரொம்ப ரொம்ப சிம்பிளா ஒரு கேள்வி கேட்கறேங்க ஐயா. நான் ஒரு பாவக்காயை தரேன் இல்லைங்களா? ஒரு பாவக்காய் இருக்கு இல்லையா, அதை நான் தரேன். நீங்க எந்த கோவிலுக்கு வேணா போயிட்டு வர சொல்லுங்க. இந்தியாவின் மூளை இல்ல ஃபாரினோ இல்ல உலகத்துல எந்த கோவிலுக்கு வேணா போயிட்டு வர சொல்லுங்க. எந்த கங்கையில வேணா மூழ்கி எடுத்துட்டு வாங்க அந்த பாவக்காயை. எடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி சமைச்சுக்கிறோங்க. அது இனிப்பா மாறிடுச்சுன்னா நீங்க செஞ்ச பரிகாரம் சரி இல்லையா? அது அதனுடைய இயல்பு. நம்ம ஜாதகம் நம்ம வாங்கிட்டு வந்த வரம் என்னவோ அது அதனுடைய இயல்பு. இது விதி. இதற்கு விதி விலக்குகளாக சில விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம். குடும்பஸ்தானம் வலுவில வந்திருக்கா, ஏழாம் இடம் எப்படி இருக்கு, பதினோராம் இடம் எப்படி இருக்கு, இது விதி விலக்குகள். இதை போய் இவங்க பரிகாரம்னு சொன்னா இதை செஞ்சதுனால இவங்க வாழ்க்கை சக்சஸ் ஆயிருச்சு அப்படிங்கிறாங்க. அது எப்படி ஆகும்? விதியோட விதி விலக்குகளை தான் எடுத்திருக்காங்களே தவிர இவங்க தனியா பரிகாரம்ங்கிற மாதிரியே சொல்லணும். நான் கேட்பது, நீங்க கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டா இல்ல இந்த இந்த இது பண்ணிட்டா இது ஜெயிச்சிரும், இது சக்சஸ் ஆயிரும் அப்படின்றா எதுவுமே கிடையாது. அவனுடைய ஜாதகத்தில் இருந்ததனால் அவனுக்கு அது ஜெயிச்சிருக்கு, கிடைச்சிருக்கு.
இன்னும் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன். உங்க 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 பரிகாரத்தின் மூலம் ஜெயிச்சிட்டீங்க, ஜெயிக்க வச்சிருக்கேன்னு நிறைய பேர் மாறுதட்டி சொல்றீங்க இல்லையா? உங்ககிட்ட ஒரு க பசுமாடை தரேன், அது காம்புல இருந்து பால் வருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். உங்க பரிகாரத்தின் மூலம் கொம்பிலிருந்து பால் வர வைக்க முடியுமா? முடியாதுல்ல, அது இயல்பு தானே. அப்புறம் என்ன பரிகாரத்துல நீங்க போய் ஒரு வாழ்க்கையை மாத்திட்டேன் முன்னேற்றிட்டேன் அப்படின்னு யாரும் யார் வாழ்க்கையும் முன்னேற்றலாம் முடியாது. அவனவன் வினை பயனை அவனவன் அனுபவிச்சே தீர வேண்டும். ரொம்ப சிம்பிளா சொல்றேன் அப்படின்னா, ஊழி பெருவழின் யாவும்ல மற்றொன்று சூழினும் தான் முந்தோறும். இது திருக்குறள். அவன் அவன் ஊழி, அதாவது ஒரு வினை பயன் செஞ்சு நம்ம கர்ம வினையை பிரகாரம் நம்ம பிறப்பு எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த பிறப்புல பல விஷயங்கள் வினைகளை செஞ்சு மேற்கொண்டு மேற்கொண்டு வினைகளை சேர்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கிறனால நம்ம ஒரு கட்டத்துல ஸ்ட்ரக் ஆகி நிக்கிறோம். இப்ப போய் நான் பரிகாரம் பண்றேன் அப்படின்னு போனா, நீ ஏற்கனவே செஞ்சு வச்ச வினைக்கு இப்ப நீங்க அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறீங்க. இதை போய் நீங்க பரிகாரம் பண்ணி மாத்த முடியாது. தெரியாமையா நம்ம ஜோதிடத்துல ஏழரை வருஷத்துக்கு ஒரு தடவை, அதாவது முப்பது வருடங்களுக்கு ஒரு அப்படிங்கிற மாதிரி ஏழரை சனி நம்ம சொல்றோம் இல்லைங்களா? ஒரு ஒரு தனி மனித வாழ்க்கை மூணு சுற்று ஏழரை சனி வருது இல்லைங்களா? ஆஹ் ஏன் இறைவன் அதை மூணு சுற்று ஏழரை சனி ஒரே நேரமா கொடுக்காம ஏழரை வருஷம் ஒரு கழிச்சு கழிச்சு தராங்க? நான் சொல்ல வர்றது புரிஞ்சுதாங்க ஐயா? அப்போ எதிரணியர்களுக்கு வந்து புரிஞ்சுதா ஏன் ஏழரை சனி ஏழரை சனிக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு முப்பது வருஷம் கேப் வருது? ஸோ அப்போ இந்த உயிர் இந்த வினையை இப்போ அனுபவிக்கணுங்கிற ஒரு கணக்கு இருக்கு. அதுதான் வாழ்வியல் முறை. அதை விட்டுட்டு இவங்க பரிகாரத்தினால செஞ்சுட்டேன், மந்த மந்திரத்துல மாங்காயை வர வச்சுட்டேன், எதுவும் பண்ண முடியாது. உங்க வீட்டு மாமரம் தான், டெய்லியும் தண்ணி ஊத்துங்க, மாங்காய் பருந்து பறிச்சிருமா? உங்க பரிகாரம் செஞ்சிருமா? அந்த காலம் வர வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அப்பதான் மாங்காய் கிடைக்கும் இல்லைங்களா? இதை என் வீட்டு மாமரம் நான் தண்ணி ஊத்துறேன், இன்னைக்கே ஊத்துறேன், இன்னைக்கே ப செடியிலேருந்து பூ பறிச்சிருவேன் அப்படின்னா அதெல்லாம் எதுவும் நடக்காது ராஜா. அந்த காலம் வர வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணி தான் ஆகணும். இதை தான் நம்ம ஔவையார் சொல்லியிருக்காங்க. அடுத்து முயன்றாலும் ஆகும் நாள் அன்று எடுத்த கருமங்கள் ஆகா தொடுத்த உருவத்தில் நீண்ட ம உயர் மரங்கள் எல்லாம் பருவத்தில் அன்றி பலா அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்கள் பரிகாரம் பண்ணியோ இல்லை டெய்லி தண்ணி ஊற்றினாலும் எதுவும் கிடையாது. அந்தந்த சீசன் வர வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இது இயல்பு. ஸோ உங்கள் பரிகாரம் மூலம் எதையும் மாற்ற முடியாது. அவனுக்கு அந்த தனி மனித ஜாதகத்திற்கு குடும்ப பிரச்சனை அமைவதில் பிரச்சனையா, அதுக்கு விதி விலக்குகளாக ஏதாவது ட்ரை பண்ணலாம். அப்படியும் பண்ணி சில குடும்ப சில பேருக்கு வந்து இன்னும் குடும்பங்கள் அமையாமே இருக்கிறது. அதையும் நம்ம பார்த்துட்டு தான் வரோம். அதே மாதிரி புத்திர காம யோகம் செய்கிறாங்களா, கிடைச்சதுன்னா ஓகே, சந்தோஷம் தான். ஆனால் அது கிடைக்காம இருக்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ இவங்க வந்து அந்த காலகட்டம் வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணி இருந்திருப்பாங்க. அதனால வந்து இவங்க பரிகாரம் பண்ணதுனால கிடைச்சிருச்சு அப்படின்னு நினச்சிருக்காங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லை. ஸோ ஒரு ஒரு ஒருத்தருக்கு ஒரு கடன் இருக்குது, ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் இருக்குது அப்படின்னா நீங்கள் போய் ஒரு கோவிலில் போய் விளக்கு போடுங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறாங்க அப்படின்னா, அவர் கோயிலில் போய் விளக்கு போட்டுட்டு இருந்தா கடன் அடைஞ்சிருமா? அவர் ஒரு முயற்சி செய்யணும்ல. நீங்க சொல்றீங்க இப்போ ஜாதகத்துல மூணு ஆறு ஒன்பது பன்னெண்டாம் இடங்கள்ல செவ்வாய் இருக்குது, இல்ல சூரியன் செவ்வாய் இருக்குது, இது பார்த்துக்கிட்டா சேர்ந்துக்கிட்டா அரசாங்க வேலை அப்படின்னு நிறைய விதிகள் இருக்குது. எல்லார் ஜாதகத்திலும் இருக்குதுன்னா எல்லாரும் அரசாங்க வேலைக்கு போய் அமர்ந்து வர முடியாது. நான் நீங்க ஆயிரம் பரிகாரம் சொல்லுங்க, லட்சம் ரூபா செலவு பண்ணி பரிகாரம் சொல்லிட்டு அவன் பரிகாரம் செஞ்சுட்டே இருக்கிறான். ஹால் டிக்கெட் வாங்கி அவன் எக்ஸாமே எழுதலினா அவனுக்கு எப்படி அரசாங்க வேலை கிடைக்கும்?
பரிகாரத்தின் மூலம் உங்களால் அரசாங்க வேலை வாங்கி தந்துட முடியுமா? ஒரு ஜாதகருக்கு நீங்க இருக்கும் உங்களுடைய விதிகளுக்கு உட்பட்டு அவன் முயற்சி செய்யணும், அப்பதான் அவனுக்கு வந்து அரசாங்க வேலை கிடைக்கும். ஸோ இவங்க என்னமோ பரிகாரத்தின் மூலம் எல்லாம் செஞ்சிருவான், எல்லாம் கிடைச்சிரும் அப்படின்னா அது எதுவும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனா அரச மரத்தை சுத்திட்டு வந்தா குழ குழந்தை குழந்தை பிறந்துரும் அப்படிங்கிறாங்க, பரிகாரம் மூலமா பண்ணிட்டாங்க அப்படின்னு. சரி, ரெண்டு கணவன் மனைவி வேற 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 ஊர்ல இருக்காங்க, ரெண்டு பேரும் வேற வேற கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க, குழந்தை கிடைச்சிருமா? உங்க பரிகாரம் ஜெயிச்சிருமா? இல்லை இல்லை. அப்போ இயல்புல என்ன இருக்கோ அந்த ஜாதகத்துல என்ன இருக்கோ அதன்படி அவங்களுக்கு நடக்கும். இதற்கு வரும் ஜாதகர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் நம்பிக்கை தரும் விதமாக கோவில்களுக்கும் ஆலய வழிபாடுகளும் நம்ம சொல்றோங்கிறது ஒரு உக்தி, அவர் மன நிறைவு. நீங்க தெரிஞ்சே செய்யும் தவறுகளுக்கு மட்டுமே பிராயச்சம் உண்டு. நீங்க மன்னிக்கவும், தெரிய தெரியாமல் செய்யும் விஷயங்களுக்கு மட்டுமே இங்க பிராயச்சம் உண்டு. தெரிஞ்சே செஞ்ச தப்புக்கெல்லாம் இங்க யாரும் ஆஹ் உங்களுக்கு வந்து பரிகாரம் பண்ணாலும் எது பண்ணாலும் கிடைக்காது. இன்னும் உதாரணமா சொல்ல போனா பீஷ்மர் எடுத்துக்கங்க, மகாபாரதத்துல அவருக்கு தெரியும் எத்தனை தலைமுறையா வந்தவர், எத்தனை தலைமுறைகளை கண்டவர். அவருக்கு தெரியாதா இங்க இந்த இடத்துல அடி விழுகும் அப்படின்னு? அப்படி இருந்தும் அவர் ஏன் அதை பண்ணார்? அவருடைய விதி பயன். அவர்கிட்ட திருதராஷ்டிரன், அதாவது பேர் ஞாபகம் இல்லை, விதுரன், விதுரன் போய் கேட்கிறார், தாத்தா இப்படி எல்லாம் பண்றாங்களே நீங்க சொல்லக்கூடாதானே? ஐயோ இவன் சொன்னா கேட்க மாட்டாயா, இவனுக்கு விதி இதுதான், இப்ப நான் சொன்னா மட்டும் கேட்கவா போறான், எனக்கு விதி என்னன்னு தெரியும், நான் இந்த இடத்துல அடி வாங்கி தான் ஆகணும், அதற்காக இந்த இந்த வினையை நான் இப்ப அனுபவிக்கிறேங்கிறாங்க. ஸோ அதனால ஒரு தனி மனித ஜாதகத்துல நீங்க என்னதான் பரிகாரம் பண்ணாலும் அவனுக்கு விதி பயன் இருந்தா அது நடக்கும், இல்லைன்னா நடக்காது. ஆஹ் இன்னும் ரொம்ப எளிமையான ஒரு உதாரணம் சொல்றேன். உங்களுக்கு எல்லாருக்கும் மைக்கேல் ஜாக்சன் தெரியும் இல்லைங்களா? ஆஹ் அவர் வந்து நூத்தம்பது வருடம் வாழ வேண்டும் என்று இயற்கையை மாற்றி காட்டுறேன் அப்படின்ட்டு ஒரு சபதத்தோட தான் வாழ்க்கையை வாழ்ந்தார். அவருக்கு இல்லாத பணமா பேரா புகழா. அவர் அவர் ரூமுக்கு அந்த அவருடைய பாடி டெம்பரேச்சர் கேட்க தான் அந்த ஏர் பொல்யூஷன்ஸ் இருக்கும், அந்த ஏர் இருக்கும், பக்கத்துலேயே டாக்டர்ஸ் இருப்பாங்க எந்நேரமும். அவர் ஒரு ஃப்ளைட்டில் போறாங்கன்னா இன்னொரு ஃப்ளைட்டில் டாக்டர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. டாக்டர்ஸ் மட்டும் கிடையாதுங்க, அவருக்கான டொனேட் பண்ணுறதுக்கான ஹார்ட்டுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் ஹார்ட் டொனேட்டர் ஒருத்தர், பிளட் டொனேட்டர் ஒருத்தர், இந்த மாதிரி எல்லா டொனேட்டரும் அவர் வச்சுக்கிட்டு தான் அவர் அவர் லைஃப்பை வந்து லீட் பண்ணார். தன்னுடைய நூ நூற்றி ஐம்பது வருடம் வாழணுங்கிறது அவருடைய கனவை. இயற்கையை மாற்றி காட்டுறேன்னாரு. மாற்றி காட்ட முடிஞ்சுதா? எதுவும் பண்ண முடியாது. அதனால இயற்கையை மீறி இங்கே விதியை மீறி எதுவும் உங்க பரிகாரத்தின் மூலம் ஜெயிக்காது அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லிட்டு போகலாம். எதிரணியர்கள் வந்து சும்மா பரிகாரம் பண்ணா ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவாங்கிறாங்க, அதெல்லாம் எதுவும் ஜெயிக்காது. அவன் ஜாதகத்துல அவன் விதி இருந்ததுன்னா அது கிடைக்கும், இல்லை அப்படின்னா கிடைக்காது. உடனே இவர் வந்து நீங்க வந்து கோயில்ல சொல்றது இல்லையா அப்படின்னா, கோவில் சொல்வது வந்து அவன் மனதை திடப்படுத்துவதற்கும் அடுத்த வாழ்க்கையை வந்து உத்வேகமாக கொண்டு போவதற்குமே தவிர, ஆஹ் நான் மறுபடியும் சொல்றேன், தெய்வம் என்பது காட்டுமே தவிர ஊட்டாது. உங்களுக்கு கடன் இருக்குன்னா நீங்க முயற்சி பண்ணாதான் கிடைக்கும். நீங்க கோயிலுக்கே போகாம க இருந்தா கூட அவனுக்கு இன்னும் கோயிலே இல்லைன்னு சொல்றவங்க, கடவுளே இல்லைன்னு சொல்றவங்களுக்கும் அவங்க வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அவனுக்கு வந்து பரிகாரம்ங்கிறதெல்லாம் இன்னும் தேவையில்லை, செய்யற வேலையை கரெக்டாக செய்யணுங்கிறத இங்க கான்செப்டே.
அப்போது பரிகாரம் மூலம் ஒருத்தர் வாழ்க்கையை ஜெயிக்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. அவன் அவன் வினை பயனை அவன் அவன் அனுபவித்தே ஆக வேண்டும்ங்கிறது என்னுடைய கருத்தாக இங்கே முன்வைக்கிறேங்க. நன்றி, வணக்கம். இது வடிவேல், ஈரோடு, Sri Senthura Jothidam. நன்றி, வணக்கம்.